Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சூப்பரான காம்போ ஆஃபர்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் ரொம்ப நாள் ஆச்சு காம்போ ஆஃபர் போட்டு. சூப்பரான ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் நீங்கள் நார்மலாக வாங்கக்கூடிய ப்ரைஸில் இருந்து உங்களுக்கு 50% மேலே கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு காம்போ ஆஃபர் கொடுக்க போகிறோம். சூப்பரான ப்ரைஸு, சூப்பரான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டு ப்ரைஸு 50% மேலே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான் இதெல்லாம். கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம், ஆன்லைன் பேமெண்ட்டும் புக் பண்ணிக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பீகாக் முகப்பு செயின் கொடுத்துருக்கோம். பீகாக்ல ஏடி ஸ்டோனில் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் சூப்பராக இருக்கு பாருங்க. இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எஸ் பேட்டர்னில் உங்களுக்கு செயின் வந்துடும், ஹூக்கோட வந்துடும், வித் ஹூக்கோட வந்துடும். 24 இன்ச்சஸ் லென்த்து. இது கூடவே உங்களுக்கு ஒரு பீகாக் நெக்லஸும் வந்துடும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு பீகாக் நெக்லஸும் வந்துடும். சூப்பரான குவாலிட்டி எல்லாமே வந்து சூப்பரான குவாலிட்டியில் ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸு, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் செயின் இது கூட கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு ஷார்ட் செயின், ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஷார்ட் செயின் இது. இந்த மாதிரி டெய்லி வேர்க்கடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. இதுக்கு மேட்சிங்காக ஒரு ஜிம்காவும் வந்துடும். ஒரு ஏடி ஸ்டோன் வித் ஏடி ஸ்டோன்ஸோடய உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு காம்போ, மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு சூப்பரான ஒரு காம்போ கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டு ப்ரைஸு, பெஸ்ட்டு காம்போ. இதை நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு காம்போ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஒரு ஜிமிக்கி, நெக்லஸ்ஸு, முகப்பு செயின் எல்லாமே செட்டாக வந்துடும். இது வந்து நீங்கள் எங்கே போனாலும் ஒரு 1200 கம்மியாக நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ப்ரைஸு. நம்மக்கிட்டேயே தனித்தனியாக புக் பண்ணால் உங்களுக்கு 950, 1000 மேலே வந்துடும். இது நமக்கு ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில், பெஸ்ட்டு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 690 மட்டும்தான், 690 ரூபாய் மட்டும்தான். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கே போனாலும் நாங்கள் சேலஞ்ச் பண்ணியே சொல்கிறோம், கண்டிப்பாக வாங்க முடியாது. ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ். இந்த ஒரு இயரிங் மட்டும் வாங்கினாலே 150 வரும். இந்த ஷார்ட் செயினுக்கு உங்களுக்கு 150 வரும். இது 500 கம்மியாக நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. நீங்கள் முகப்பு செயின் வாங்கணும்னா 500, 600க்கு மேலே வேணும். நீங்களே கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. 1300 ஒர்த்துள்ள காம்போ ஜஸ்ட் 690 மட்டும்தான். பெஸ்ட்டு ப்ரைஸு, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு கிராண்ட் காம்போ தான். சேம் அதே மாதிரியே உங்களுக்கு சூப்பரான ஒரு பீகாக் முகப்பு செயின் கொடுத்துருக்கோம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் நல்ல கொஞ்சம் பிக் சைஸ் முகப்பு இது, நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாகவே வரும். இதுக்கு செயினும் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியாகவே வரும் பாருங்க. செயினும் நல்ல ஹெவியான ஒரு செயின் தான். இந்த மாதிரி எஸ் பேட்டர்னில் கட்டிங் வர ஹெவியான செயின் மாடல். அதுக்கு பார்த்தீங்கன்னா பீகாக் நல்ல பெரிய பென்டென்ட் உள்ள பீகாக்கு, நல்ல ஒரு க்ரீன் அண்ட் ரூபி ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுக்கு செயின் மாடல் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சூப்பரான ஒரு நெக்லஸ் பேட்டர்ன். இதுக்கு மேட்சாக ஒரு ஷார்ட் செயின், ஹார்ட் பெண்டன்ட் வச்சு ஒரு ஷார்ட் செயின், ப்ளஸ் உங்களுக்கு இயரிங்ஸ், ஒரு சூப்பரான ஒரு மீடியம் சைஸ் ஜிம்கா ஒன்று கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபர்லாம் அடுத்தடுத்து நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது இந்த ப்ரைஸ்க்கு. அடுத்து நம்ம கிட்டேயும் இந்த மாதிரி ஆஃபர் போட ரொம்ப லேட் ஆகும். அதனால ஆஃபர் போடும்போது நீங்கள் புக் பண்ணி வச்சுக்கலாம். டெய்லி வியர்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ரஃப் யூஸ்க்கு, டெய்லி வியர்க்கு நீங்கள் ரொம்பவே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக டெய்லி வியர் பண்ணால் சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போ பிடிச்சிருந்தா இதோட ப்ரைஸ் 850 ப்ளஸ் ஷிப்பிங், 850 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு ப்ரைஸ். நீங்கள் எந்த ரீட்டைல் ஷாப் போனாலும் இந்த முகப்பு செயின் மட்டுமே உங்களுக்கு 900 சொல்லுவாங்க. இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 700 சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ரைஸு 1700 800 ஒர்த்துள்ள காம்போ ஜஸ்ட் 850 மட்டும்தான். 850 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான காம்போ தான். சேம் ஃபர்ஸ்ட் ஒரு காம்போ காமிச்சோம்ல, சேம் அதே மாதிரி டிசைன் தான். இது white and ruby combination. Same அதே மாதிரி பீகாக் பேட்டர்னும் உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன்லேயே வந்துடும். இந்த மாதிரி ஷார்ட் செயின் உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் ஒரு சூப்பரான ஒரு ஷார்ட் செயின் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஐம்பொன் ஸ்டட்டு கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு சிம்பிளான நீட்டான ஒரு ஐம்பொன் ஸ்டட்டு. இது எஸ் பேட்டர்ன் உள்ள செயின் மாடல் ஒன்று உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு காம்போ, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் 690 மட்டும் தான், 690 ரூபாய் மட்டும்தான். பெஸ்ட்டு ப்ரைஸுங்க. நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. ஆன்லைனில் எந்த ஆன்லைன் ஷாப்லேயும் ஆஃப்லைன் ஷாப்லேயும் வாங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 690 மட்டும்தான். நெக்ஸ்ட் காம்போ பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பீகாக் பேட்டர்ன் தான். பீகாக் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி பிளைன் கொடி மாடல் வந்துடும். கொடி மாடல்லே வித் ஹூக்கோட வந்துடும். வித் ஹூக்கோட வந்துடும். பீகாக் சேம் பீகாக் நெக்லஸ் கொடுத்துருக்கோம். ஷார்ட் செயின் கொடுத்துருக்கோம். வித் இந்த மாதிரி உங்களுக்கு இயரிங்ஸ் வந்துடும். இது வந்து டிட்டாச்சபிள் தான், நீங்கள் ரிமூவ் பண்ணி கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு மாடல் தான் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு காம்போ. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 750 ப்ளஸ் ஷிப்பிங், 750 plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு காம்போ தான். பால் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். முகப்பு செயின்லேயே பால் செயின், இல்லை ஒரு சிம்பிளாக நீட்டாக தின்னாக வரக்கூடிய செயின் மாடல் இது. இதுக்கு காம்போவாக பார்த்தீங்கன்னா peacock necklace, white and ruby காம்பினேஷனில் பீகாக் நெக்லஸ் கொடுத்துருக்கோம். ஹார்ட் பேட்டர்னில் ஹார்ட் பென்டென்ட் உள்ள ஷார்ட் செயின் வித் உங்களுக்கு இந்த மாதிரி முத்து வச்ச கம்மல் கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கு பாருங்க. பவள கம்மல் ரொம்பவே அழகான ஒரு காம்போ, சூப்பரான ஒரு டிசைன். இதெல்லாம் ரொம்ப டிமாண்டடான டிசைன்ஸ் இந்த பவள கம்மல்லாம். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு காம்போ.
இதோட ப்ரைஸு 690 plus shipping, 690 plus shipping, 690 plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் காம்போ பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு செயின் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய பால் வச்சு நல்ல திக்கான உங்களுக்கு பிளைன் கொடி வர மாடல் தான் கொடுத்துருக்கோம். இது வந்து நல்ல திக்காக வரும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல திக்னஸாக வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல கொஞ்சம் பெரிய பால் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் உள்ள பீகாக் நெக்லஸ்ஸு ப்ளஸ் இந்த மாதிரி ஷார்ட் செயின் வித் உங்களுக்கு அதே மாதிரி முத்துக்கம்மல் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு காம்போ, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 730 plus shipping, 730 plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு டிசைன் தான். முகப்பு செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முறுக்கு கொடி மாடலில் ஃபுல் க்ரீன் ஸ்டோன், ஃபுல்லாக உங்களுக்கு க்ரீன் ஸ்டோன் வந்துடும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் பீகாக் டிசைன் கொடுத்துருக்கோம். இதுக்கு இந்த மாதிரி ஒரு லீஃப் பேட்டர்னில் மேங்கோ லீஃப் பேட்டர்னில் மேங்கோ மாதிரி உங்களுக்கு பெண்டன்ட் உள்ள ஷார்ட் செயின் வித் ஜும்கா, ஒரு மீடியம் சைஸ் ஜும்கா சூப்பராக இருக்கு பாருங்க காம்போ. இந்த காம்போ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Super combo. இந்த செயின் மட்டும் நீங்கள் வாங்கினாலே 600க்கு மேலே ரீட்டைல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. சூப்பரான ஒரு காம்போ, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 790 plus shipping, 790 plus shipping. Next combo பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு காம்போ. இந்த மாதிரி உங்களுக்கு பால் செயின் பார்த்தீங்கன்னா இந்த பாலே இந்த மாதிரி பாட் டைப்பில் நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு ball, white and ruby combination, நல்ல திக்கான பிளைன் கொடி மாடல் கொடுத்துருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரூபி அண்ட் க்ரீனில் சூப்பரான நல்ல பெரிய பெண்டன்ட் வரக்கூடிய ஒரு necklace plus short chain with jimikki. சூப்பரான ஒரு காம்போ, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு 850 plus shipping, 850 plus shipping. Next combo பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு முகப்பு செயின் கொடுத்துருக்கோம். ரூபி அண்ட் கிரீன்ல சூப்பரான ஒரு காம்போல வரக்கூடிய முகப்பு செயின். இதுக்கு செயின் பட்டனே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கொடி மாடல் கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நெக்லஸ் ஒன்று plus short chain plus AD ஸ்டோனோட வரக்கூடிய வித் இயரிங்ஸ் நாலு பீஸும் சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு best price just 850 plus shipping, 850 plus shipping. இது எல்லாமே டெய்லி வியருக்கும் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே 6 month 1 year guarantee உள்ள ப்ராடக்ட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து கொடி மாடலே உங்களுக்கு முகப்பு வந்து இந்த மாதிரி மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் முகப்பு வித் நெக்லஸ், ஒரு ஷார்ட் செயின், இந்த மாதிரி உங்களுக்கு இயரிங்ஸோட வந்துட்டு ஃபார்மிங் இயரிங்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு காம்போ. இதோட price 730 plus shipping, 730 plus shipping. Next combo பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான கிராண்ட் காம்போ தான். இதுக்கு செயினே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எஸ் பேட்டெல்லாம் நல்ல கிராண்டான ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இது முகப்பு பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஃபுல் ஸ்டோன்ஸோட நல்ல கிராண்டான நல்ல பெரிய சைஸ் முகப்பு. இதுக்கு நெக்லஸும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் பிக் சைஸ் நெக்லஸ். பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா நல்ல இந்த அளவுக்கு பெரிய சைஸாக வரும் வித் ஒரு ஷார்ட் செயின். இயரிங்ஸு நல்ல ஃபார்மிங்கில் ஒரு கோல்டு டைப்பில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு இயரிங். சூப்பரான காம்போ, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் அப்படியே ஃபங்க்ஷன் யூஸ் கூட நீங்கள் அப்படியே காம்போவாக எடுத்து போட்டுட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு காம்போ தான் கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட price just 950 plus shipping, 950 plus shipping. சூப்பரான ஒரு காம்போ, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் காம்போ பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பீகாக் காம்போ தான். பீகாக் முகப்பு செயின் கொடுத்துருக்கோம். நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் முகப்பு செயின். இதுக்கு செயினே பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியான லோட்டஸ் மாடல் செயின், நல்லா ப்ராடாக வரும். நல்ல ப்ராடாக ஹெவியாக வரக்கூடிய செயின் மாடல் இது. ரொம்ப தின்னாக வரக்கூடியதுல இந்த அளவுக்கு நல்லா ப்ராடாக வரக்கூடிய செயின் மாடல் வித் முகப்போட உங்களுக்கு வந்துடும். இதுக்கு பீகாக் நெக்லஸ் கொடுத்துருக்கோம். ஹார்ட் பெண்டன்ட் வச்சு ஷார்ட் செயின் வித் இயரிங்ஸ். சூப்பரான ஒரு மேங்கோ டைப் இயரிங்ஸு சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த காம்போ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸு. இதோட ப்ரைஸு 890 ப்ளஸ் ஷிப்பிங், 890 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் காம்போ பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான நல்ல பெரிய பீகாக் உள்ள மாடல், நல்லா பிக் சைஸ் முகப்பு இது. நல்ல ஸ்டோன்ஸே நிறைய ஸ்டோன்ஸ் கவுண்ட் வரும். அந்த மாதிரி ஒரு பீகாக்ல சூப்பரான ஒரு முகப்பு. இதுக்கு செயின் மாடலும் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடான நல்ல லோட்டஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல பெரிய பென்டென்ட் உள்ள நெக்லஸ் வித் இயரிங்ஸோட வந்துடும். சூப்பரான ஒரு காம்போ, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 950 ப்ளஸ் ஷிப்பிங், 950 plus shipping. Best price, miss பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பீகாக் காம்போ தான். ஃபுல் ஒயிட் பாருங்க. ஃபுல் ஒயிட்டில் உங்களுக்கு இந்த கண்ணுக்கு மட்டும் ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு காம்போ, நல்ல ஒரு ப்ராடான லோட்டஸ் செயினோட உங்களுக்கு வந்துடும். ஒரு பெஸ்ட்டு காம்போ, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு இயரிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முத்து கம்மல்லே குட்டி ஜிமிக்கி வர மாதிரி இயரிங் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு காம்போ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Best best combo, just 990 plus shipping, 990 plus shipping. Next combo பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு காம்போ தான். பீகாக் மாடலே உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பீகாக் மாடல் கொடுத்துருக்கோம். இயரிங்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவும் வந்து நல்ல ஒரு கிராண்டான காம்போ தான். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு 950 ப்ளஸ் ஷிப்பிங், 950 plus shipping. Combo price 950 plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் காம்போ மல்டி கலரில் உங்களுக்கு peacock design, same multi colour ஒர்க்லேயே உங்களுக்கு இந்த டிசைனும் வந்துடும். பீகாக் நெக்லஸ் வித் இயரிங்ஸ் எல்லாமே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஹார்ட் பென்டென்ட் உங்களுக்கு ஷார்ட் செயின் கொடுத்துருக்கோம். பெஸ்ட் பெஸ்ட் காம்போ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பெஸ்ட் காம்போ தான் கொடுத்துருக்கோம். பெஸ்ட்டு ப்ரைஸு மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸ். டெய்லி வியர்க்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி மைக்ரோ பிளேட்டடில் ஒரு சூப்பரான காம்போ. இதெல்லாம் ஃபார்மிங்னா நீங்கள் டெய்லி யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி மைக்ரோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணால் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். Just 950 plus shipping, 950 plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பெஸ்ட்டு ப்ரைஸுங்க, பெஸ்ட்டு காம்போ ஆஃபர், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.